அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு கௌரி சீரியலில் கௌரியை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குனாலே மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் கௌரியை கொல்றதுக்காக கோடாரி குரூப்புக்கு 10 லட்ச ரூபாய் காசும் ப்ளஸ் அந்த கௌரியோட ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விட்டு வியாபாரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோடாரி கும்பலும் வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான கேங்கு தான் போல். எல்லாருமே ஒரே சேம் மாஸ்க்கு, சேம் முகமுடி எல்லாமே போட்டு பக்காவாக ஒரு விஷயத்தை கொடுத்தா பக்காவாக செஞ்சு முடிச்சிருவாங்க, பாடி கூட கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம சின்ராசு மூலியமாக தெரியப்படுத்துறதுக்காக நம்மளோட ஆவுடையப்பன் ஏதோ ஒரு விதத்தை பயன்படுத்தி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவாக இருக்கிற நம்மளோட கடப்பா கனகாவும் அசோக்கும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளோட அசோக்கு ஃபோனுக்கு சின்ராசு ஃபோன் பண்ணி, இப்படி தான் கௌரி பாப்பா இன்னும் போனதே வரல, கோயிலுக்கு போயிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல். நம்மளோட கடப்பா கனகாவும் துர்காவும் உருவத்தில் இருக்கிறதுனால நம்மளோட கௌரிக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொசஷன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை யோசிக்காமலே வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் போட்ட கெச்சில் கரெக்டாக சிக்கிட்டாங்க. ஆனால் இதில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட கடப்பா கனகாவும் உடனே கௌரியை காப்பாற்றுறதுக்காக கிளம்பிட்டாங்க. அடுத்ததாகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைத்து நண்பர்களும். Thank you.